எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பேர் கூட நான் மறந்துடலாம், ஆனால் அந்த சேது டீம் வந்து என்னால் மறக்கவே முடியாது.
ரொம்ப thanks.
இதை பற்றி பேசணும்னா 3 நாள் இங்கேயே உட்காந்துருக்கணும். 1997ல் ஆரம்பித்தோம். நிறைய நாள் நாங்கள் ஷூட்டிங் போனதுக்கப்புறமா ஃபிலிம்காக வெயிட் பண்ண நாட்கள் நிறைய உண்டு. ஒரு 24 கிராஃப்டோடைய ஹெட்ஸ் இருப்பாங்க இல்லையா, சீஃப் டெக்னீஷியன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. அந்த 24 கிராஃப்டில் அட்லீஸ்ட் ஒரு 15 கிராஃப்ட் சீஃப் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து இது முதல் படம். ரொம்ப பசியில் இருக்கும் பொழுது வந்த இந்த ஃபிலிம் ஆர்வத்தோட ஒவ்வொருத்தரும் சேர்ந்து வேலை பார்த்து வேலை பார்த்து வேலை பார்த்தோம். 97ல் பார்த்தோம், 98ல் பார்த்தோம், 99ல் பார்த்தோம். 99 டிசம்பர் 20, 22ல் தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதோடைய ட்ராவல் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ராவல். இதில் அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பேர் கூட நான் மறந்துடலாம், ஆனால் அந்த சேது டீம் வந்து என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அது வந்து வெறும் கதாநாயகனுக்கும் துணை நடிகர்களுக்கும் மட்டும் லைஃப் கொடுத்த படம் இல்லை, ஏகப்பட்ட டெக்னீஷியனுக்கு லைஃப் கொடுத்த படம். அண்டு பாலா சொல்லவே வேண்டாம், அண்ணன் hats off.
Tamilnadu Now Golden Carpet Awards 2025.